அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, பெரம்பூர் பெரியார் நகர் கார்த்திகேயன் சாலை மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல். 50 அடி ரோட்டில் ஒன் கிரவுண்ட் இடம், 2400 ஸ்கொயர் ஃபீட் இடம், stilt car parking, 3 floors, 7 flats மட்டுமே. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு 3 BHK, 2 3 BHK for sale. 1186 square feet 3 BHK, lift, car parking அனைத்து வசதிகளும் கொண்ட இந்த super apartment per square feet rate 7500 ரூபாய் மட்டுமே. Other charges extra. வாடிக்கையாளர்களே வாங்க, நமது சூப்பர் அபார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். ஸ்டில்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங், அனைத்தும் 3 பேஸ் பவர். வாடிக்கையாளர்களே, stilt car parking, 3 floors apartment. First ஃப்ளோரில் 3 BHK 2 flat, second ஃப்ளோரில் 2 BHK 3 flat, third ஃப்ளோரில் 3 BHK 2 flats, total 7 flats உள்ளது. டோட்டல் இந்த பில்டிங்கில் 7 ஃப்ளாட்ஸ் உள்ளது. இந்த property back side road, back side road, front side road, main road 50 feet road. வாடிக்கையாளர்களே, 50 ஃபீட் ரோடு, கார்த்திகேயன் சாலை எண்டில் இந்த அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர்களே, கார்த்திகேயன் சாலை எண்ட் மிக மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். ஒரு சதுரடி விலை 7500 ரூபாய் மட்டுமே. Other charges extra. Lift அனைத்தும் ஒர்க்கிங்கில் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 2 அப்பார்ட்மெண்ட்ஸ். வாங்க மேலே போய் பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, லிஃப்ட் அருகில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் இந்த அப்பார்ட்மெண்ட் மற்றும் இந்த அப்பார்ட்மெண்ட். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 BHK 2 flats available. இந்த ஃப்ளாட் வாடிக்கையாளர்களே, பெரிய ஹால், 9 அடி அகலம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, 9 அடி அகலம், 34 அடி நீளம், மிக மிக பெரிய ஹால். மினி மஹால் கூட சொல்லலாம். 9 அடி அகலம், 34 அடி நீளம் ஹால். First bedroom. First bedroom. இந்த பில்டிங் பேக் சைடு ரோடு உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த பில்டிங் பேக் சைடு ரோடு உள்ளது. வெளிச்சம் நன்றாக இருக்கின்றது. First bedroom with attach bathroom. Tiles எல்லாம் பெரிய டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. மிக நன்றாக இருக்கிறது மாடல். Branded fittings. வாடிக்கையாளர்களே, 1186 ஸ்கொயர் ஃபீட் இந்த ஃப்ளாட்டின் size. Kitchen open kitchen பெரிதாக இருக்கின்றது. Open kitchen with dining hall. Second bedroom. வாடிக்கையாளர், second bedroom with attach bathroom.
தேர்ட் பெட்ரூம், மூணாவது பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் இந்த அப்பார்ட்மெண்ட். இந்த பெட்ரூமும் வித் அட்டாச் பாத்ரூம் உள்ளது. இதுவும் பெரிதாக உள்ளது. இங்கு பெரிய டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது, நன்றாக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, ரெடி டு ஆக்குபை இந்த அப்பார்ட்மெண்ட். செகண்ட் ஃப்ளோர் மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் குடி வந்து விட்டார்கள். இந்த ஃப்ளாட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 1186 ஸ்கொயர் ஃபீட், ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட் 7500 மட்டுமே. லிஃப்ட்டு, கார் பார்க்கிங் அனைத்து வசதிகளையும் கொண்ட இந்த அப்பார்ட்மெண்ட். Registration GST extra. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான அப்பார்ட்மெண்ட். மிக விரைவாக வாருங்கள், வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.